அந்த நான்கு நாட்களிலும் மிருகங்களை அறுத்து பலியிடுகின்ற அந்த நிகழ்வுக்குத்தான் நாங்கள், அதாவது யாரெல்லாம் கேட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், யார் கேட்டு வரவில்லையோ அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று சொல்கிறான். எனவே தேவையுடையவர்களுக்குத்தான் அங்கு வழங்கப்படுகிறது.
எல்லோரும் உதுஹியாவுக்காக குர்பானிக்காக ஆயத்தமாகிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குர்பான் என்றால் என்ன, இந்த அமல் எதற்காக வழங்கப்பட்டுள்ளது என்பதிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
அடிப்படையில் துல்ஹிஜ்ஜா மாதத்திலே பத்தாம் நாள், பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய அந்த நான்கு நாட்களிலும் மிருகங்களை அறுத்து பலியிடுகின்ற அந்த நிகழ்வுக்குத்தான் நாங்கள் உதுஹியா அல்லது குர்பான் என்று நாங்கள் சொல்வோம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள், தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதாக. எனவே அவர்கள் அந்த மகனை அறுப்பதற்காக வேண்டி அழைத்து செல்கின்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலா அதற்கு பதிலாக சுவர்க்கத்திலே இருந்து ஒரு ஆட்டை அனுப்பி அவர்கள் குர்பான் செய்ய வேண்டும் என்று அவன் கட்டளையிடுகின்றான். எனவே hajj க்கு செல்கின்ற எல்லோரும் போல அந்த உதுஹையாவை, அந்த குர்பானை கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. hajj க்கு யாரெல்லாம் போகவில்லையோ அவர்கள் தங்களுடைய ஊர்களிலே இருப்பவர்கள் அந்த குர்பானை சுன்னா முஅக்கதா என்ற வகையிலே, அதாவது வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்ற வகையிலே அதனை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஏற்பாடு காணப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த குர்பானை அல்லது உதுஹையாவை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதிலே பல நோக்கங்கள் காணப்படுகின்றன. முதலாவது நோக்கம் மனிதனுடைய கஞ்சத்தனத்தை இல்லாமலாக்குவது. உண்மையில் தன்னுடைய பொருட்களின் மீது, சொத்துக்களின் மீது அவனுக்கு மிகவும் பெரிய ஆசையும் தேட்டமும் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த மனிதனுடைய அந்த கஞ்சத்தனத்தை பரிசோதிக்கின்ற வகையிலே அல்லது இல்லாமலாக்கும் வகையிலே அவனுடைய பணத்திலிருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி அவன் அந்த தியாகத்தை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னாவை அவன் ஹயாத்தாக்க வேண்டும் என்பது அவனுடைய நோக்கங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், இந்த இறைச்சியை நாங்கள் சாப்பிடுவதற்காக வேண்டி எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதில் ஊட்டச்சத்து இருக்கிறது, புரதச்சத்து இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது அதுவும் ஒரு வகையில் பயனுள்ளதாக அமைகிறது. அல்லாஹு தாலா Quran இலே அத்இமு அல் கானிஅ வல் முஅத்தர், அதாவது யாரெல்லாம் கேட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், யார் கேட்டு வரவில்லையோ அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று சொல்கிறான். எனவே தேவையுடையவர்களுக்கு தான் அங்கு வழங்கப்படுகிறது. இன்னொரு Quran வசனத்திலே ஃபக்குலு மின்ஹா வ அத்இமுல் பாயிஸல் ஃபகீர், தரித்திரக்காரர்களாக யார் இருக்கிறார்களோ, ஏழைகளாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா Quran இலே சொல்கின்றான். அந்த வகையிலே பல வகையான நோக்கங்கள் ஒரே நேரத்தில் நிறைவு செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் இந்த குர்பான் அல்லது உதுஹையா என்ற இந்த அமல் இந்த நான்கு நாட்களிலும் இவ்வாறு ஒரு விசேடமான அமலாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்ல முடியும்.